நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு second grade teachers appointment exam SGT paper 1 தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி TNTET paper 1 paper 2 so ரெண்டுக்குமே தயாராகக்கூடிய ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சிகளானது வினா விடையில நம்ம நினைச்சிரோம் கொடுக்குறோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக இந்த சயின்ஸ் பாடத்துல நீங்க 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் இருக்கக்கூடிய லெசன் வைஸா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 110 பாடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ண வேணும்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், அந்த 110 பாடத்தினுடைய தலைப்புகள் நம்ம கொடுத்திருந்தோம். அது போக 11th and 12th படிக்க வேண்டிய கண்டென்ட்டோட கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நம்ம தயார் பண்ணியிருக்கோங்கிற தகவலும் நான் கொடுத்திருந்தேன். ஸோ 11thல வந்து பாத்தீங்கன்னா 1900 கொஷின் அண்ட் ஆன்சரும், 12thல 2400 கொஷின் அண்ட் ஆன்சர், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4300 question and answer 11th and 12thல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் 11th and 12th எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 வினா விடைகள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 புத்தகங்களாக நம்ம என்ன செய்வோம், கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்புவோம்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், விளம்பரம் கொடுத்திருந்தோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க. ஸோ அதை பயன்படுத்த முடியாத ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு 110 பாடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சயின்ஸ்ல நீங்க படிக்கணும். அப்ப சயின்ஸ்ல படிக்க வேண்டிய இந்த 110 பாடத்தையும் நம்ம என்ன செஞ்சிடறோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சரா 20,000 கொஸ்டினா நம்ம கன்வெர்ட் பண்ணிடுறோம். அப்ப கொஸ்டினா பயன்படுத்தும் போது மிக விரைவில் படிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம வினாக்கள் இப்படித்தான் வருங்கிறதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அனலைஸ் பண்ணிக்கலாங்கிறதுனால நம்ம என்ன செய்றோம், வினா விடையாக தொகுத்து அதை பயிற்சியும் உங்களுக்கு கொடுத்துறோம். பயிற்சி பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள் பயிற்சியை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம Question Bank வேணுங்கிறவங்க குழுவை தொடர்பு கொண்டு நம்ம print out plus courier amount மட்டும்தான் இந்த சயின்ஸுக்கு வச்சிருக்கிறோம். ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இதுல நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா 4th standard, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 5th ஸ்டாண்டர்டுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பயிற்சி நம்ம கொடுத்து முடிச்சுட்டு இப்ப 6thக்குள்ள வந்துட்டோம். 6thல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய முதல் பாடம் அளவீடுகள். இந்த அளவீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம book back question and answer புக்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா, சோ இந்த தகவல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த தகவல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்துட்டோம். தொகுத்து இந்த முதல் பாடத்துல 75 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த 75 வினாக்களுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6th டேர்ம்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டேர்ம்ல 6th சயின்ஸ்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய முதல் பாடம் அளவீடுகள்ல இருக்கக்கூடியது. இதை நீங்க பார்த்துட்டாலே போதும், புக்கை நீங்க படிக்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு அனைத்து தகவலுமே இதுல நம்ம என்ன செஞ்சுட்டோம், தொகுத்து கொடுத்துட்டோம். இது போல ஒவ்வொரு பாடத்துக்கும் சயின்ஸா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், சோசியலா இருக்கட்டும், நமது குழுவின் சார்பாக தயார் பண்ணியிருக்கக்கூடிய கொஸ்டின் பேங்கோட உங்களுக்கு பிராக்டிஸ் நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். சுபை குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. முதல் பகுதியானது புக் பேக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின். சோ புக் பேக்னு சொல்லும் போது முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது அளவு நாடா. ஒரு மரத்தினுடைய சுற்றளவை அளவிட பயன்படுவது அளவு நாடா. 7 மீட்டர் என்பது சென்டிமீட்டரில் எவ்வளவு? 700 சென்டிமீட்டர். ஒரு அளவை அளவிடும் முறைக்கு அளவீடு என்று பெயர். ஒரு அளவை அளவிடும் முறைக்கு அளவீடு என்று பெயர். கீழ்கண்டனவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. Kilometre, centimetre, metre, millimetre. So இந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னவா இருக்கும், சரியாக இருக்குங்கிறத இந்த நேரத்துல நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். சோ அடுத்து அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் பொழுது உனது கண்ணில் நிலைக்கு டேஸ் இருக்க வேண்டும்னா அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக, கண்ணின் நிலையானது அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். அடுத்து சரியா தவறா, புக் பேக்ல இருக்கக்கூடிய சரியா தவறா. நிறையை 126 கிலோகிராம் என கூறுவதே சரி. ஒருவரின் மார்பளவை அளவுகோல் பயன்படுத்தி அளவிட முடியும். தவறு. 10 மில்லிமீட்டர் என்பது 1 சென்டிமீட்டர். சரி. முழம் என்பது நீளத்தை அளவிடும் நம்ப தகுந்த முறை. தவறு. எஸ்ஐ அலகு முறை என்பது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அலகு முறையாகும். சரியானது. சோ சரியா தவறா முடிஞ்சு. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. எஸ்ஐ அலகு முறையின் நீளத்தின் அலகு. எஸ்ஐ முறையில நீளத்தின் அலகானது மீட்டர். 500 கிராம் is equal to வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்கோம் அரை கிலோ is equal to 0.5 kilogram. டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையே உள்ள தொலைவு கிலோமீட்டர் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. 1 மீட்டர் 100 சென்டிமீட்டர் என அளவிடப்படுகிறது. 5 கிலோமீட்டர் என்பது 5000 மீட்டர். ஒப்புமை தருக.
சர்க்கரை, பொது தராசு, எலுமிச்சை சாறு அளவுகள் குறிக்கப்பட்ட கொள்கலன்கள். மனிதனின் உயரம் சென்டிமீட்டர், கூர்மையான பென்சில் முனையின் நீளம் மில்லிமீட்டர். பால் பருமன், காய்கறிகள். ஸோ இது ஃபுல்லா பால் வந்து பாத்தீங்கன்னா பருமன், காய்கறிகள் நிறை. பொறுத்துக முன்னங்கையின் நீளம், பொறுத்துகையில முன்னங்கையின் நீளம் முழம். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நானோ என்பது 10⁻-9. காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. கிலோ, சரிங்களா? கிலோ என்பது 10³. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. சோ அடுத்து அட்டவணையை நிரப்பு. கன அளவு, அதே மாதிரி மீட்டர் கியூப், நிறை கிலோகிராம், சுண்டு விரலின் நீளம் சென்டிமீட்டர், தொலைவு கிலோமீட்டர். ஓரிரு வார்த்தைகளில் விடையளிக்க. எஸ்ஐ அலகு என்பதன் விரிவாக்கமானது பன்னாட்டு அலகு முறை, இன்டர்நேஷனல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ். நிறையை அளவிட பயன்படும் ஒரு கருவி பொது தராசு. பொருந்தாததை தேர்வு செய்க. கிலோகிராம் என்பது பொருந்தாதது. நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். ஒரு அளவீட்டில் இருக்கும் இரு பகுதிகள் எண் மதிப்பு மற்றும் அலகு. ஒரு அளவீட்டில் இருக்கக்கூடிய இரு பகுதிகள் எண் மதிப்பு மற்றும் அலகு. 10⁻-3 என்பது 0.001. காலத்தின் அலகு வினாடி. சாய்வாக அளவிடுவதால் ஏற்படுவது அளவுகளின் மதிப்பில் மாற்றம். கடிகாரம் காட்டுவது நேரம். ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு, ஒரு பொருளின் உள்ள பருப்பொருளின் அளவு நிறைமுறை. ஒழுங்கற்ற பொருட்களின் பருமனை அளந்தறிய நீர் இடப்பெயர்ச்சி முறை பயன்படுகிறது. ஒழுங்கற்ற பொருளின் பருமனை அளந்தறிய நீர் இடப்பெயர்ச்சி முறை பயன்படுகிறது. எடை என்பது நிறையின் மேல் செயல்படும் புவி ஈர்ப்பு விசையே ஆகும். எடை என்பது நிறையின் மேல் செயல்படும் புவி ஈர்ப்பு விசை. டேஸ் என்பது ஒரு அடிப்படை அளவு நீளம். வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டுவது ஓடோமீட்டர். வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டக்கூடியது ஓடோமீட்டர். தையல்காரர் துணியை தைக்க அளவிட பயன்படுவது மீட்டர். நீர்மங்களை அளவிட உதவும் அளவீடு லிட்டர். சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோடிட்டடம். அடுத்து உங்களுக்கு தெரியுமா, புக்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரியுமா? சோ இத பாருங்க. ஒரு சென்டிமீட்டர் 10 மில்லிமீட்டர், 1 metre 100 centimetre, 1 kilometre 1000 metre. பன்னாட்டு அலகு முறை எஸ்ஐ அலகு முறையில பாருங்க. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு முறை, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின், வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின், தொலைவின் எஸ்ஐ அலகு மீட்டர், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர், காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி, பொருட்களின் எஸ்ஐ அலகு மோல், நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம், ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா, பரப்பளவின் எஸ்ஐ அலகு மீட்டர் ஸ்கொயர், பருமனின் எஸ்ஐ அலகு முறை மீட்டர் கியூப். சரிங்களா? சோ இதை மெயினா பாத்துக்கோங்க. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின், தொலைவின் எஸ்ஐ அலகு மீட்டர், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர், காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி, பொருட்களின் அளவு எஸ்ஐ அலகு மோல், நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம், ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா, பரப்பளவின் எஸ்ஐ அலகு முறை மீட்டர் ஸ்கொயர்டு. அதே மாதிரி பருமனின் அலகு மீட்டர் கியூப். 1 மில்லிமீட்டர் கியூப் 1 micro litre, 1 centimetre cube 1 milli litre, 1 metre cube 1 kilo litre. பூமியின் பரப்பு எடை என்பது நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். பூமியினுடைய பரப்பின் எடையானது நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு என்ற போதிலும் இரண்டிலும் நிறை சமமாகவே இருக்கும், ஆனால் எடை குறையும். நிலவில் ஈர்ப்பு விசை புவியை போல 1/6 பங்கு. ஆகவே நிலவில் பொருளின் எடை என்பது பூமியில் உள்ள எடையில் 1/6 பங்கு ஆகும். 1000 மில்லிகிராம் 1 கிராம், 1000 கிராம் 1 கிலோகிராம், 1000 கிலோகிராம் 1 டன். இதெல்லாம் முக்கியமானது, அப்படியே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு போற ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போறோம். ஒரே மாதிரியான அளவீட்டு முறைக்கு உலகம் முழுவதும் உள்ள அறிவியல் அறிஞர்கள் பொதுவான அலகுகளை ஏற்றுக்கொண்டனர். இந்த முறையானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பன்னாட்டு அலகு முறை அல்லது எஸ்ஐ அலகு முறை. சரிங்களா? ஆப்ஷன். ஒரு பொருளின் தோற்ற நிலையை இருவேறு பார்வை கோடுகளின் வழியே நோக்கும் போது ஏற்படுவதாக தோன்றும் அளவீடு அல்லது அளவீட்டு இடப்பெயர்ச்சியே இடமாறு தோற்ற பிழை எனப்படும். ஆப்ஷன் ஏ இடமாறு தோற்ற பிழை. கீழ் நோக்கி செங்குத்தாக பார்ப்பதன் மூலம் தவிர்க்கப்படுவது இடமாறு தோற்ற பிழையை தவிர்க்கலாம்.
பருமன் என்பது வழி அலகு ஆகும். பருமன் என்பது வழி அலகு ஆகும். திரவத்தின் பருமனானது பொதுவாக லிட்டரில் அளவிடப்படுகிறது. ஆப்ஷன் டி லிட்டரில் அளவிடப்படுகிறது. ஒரு பருப்பொருள் எவ்வளவு இடத்தை அடைத்துக் கொள்கிறதோ அதுவே அதன் பருமன் எனப்படும். ஒரு பருப்பொருள் எவ்வளவு இடத்தை அடைத்துக் கொள்கிறதோ அதுவே அதன் பருமன் ஆகும். கீழ்கண்டனவற்றில் திடப்பொருட்களின் பருமன் எஸ்ஐ அலகு முறையில் மீட்டர் கியூப் ஆகும். நிலையான வடிவம் இல்லாததும் கொள்கலன்களின் வடிவத்தை மட்டும் எடுத்துக்கொள்வதும் எது? திரவ பொருள். நிலையான வடிவம் கிடையாது, கொள்கலன்ல வடிவத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியது திரவ பொருள். தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு என்று அழைப்பர். தெரிந்த அளவை கொண்டு தெரியாத ஒரு அளவை ஒப்பிடுவதை அளவீடு என்று அழைக்கின்றோம். அளவீடு என்பது இரண்டு பகுதிகளை கொண்டது. அளவீடு என்பது இரண்டு பகுதிகளை கொண்டது. இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவின் பெயர் நீளம் எனப்படும். இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு நீளம் எனப்படும். நீளத்தின் குறியீடு எம். Option C M. தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கண்டறியும் கருவி ஓடோமீட்டர். தானியங்கி வாகனம் கடக்கும் தொலைவை கண்டறியும் கருவி ஓடோமீட்டர். திட்ட அலகுகள் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? 1790இல். திட்ட அலகுகளானது 1790இல் உருவாக்கப்பட்டது. மெட்ரிக் முறை அலகுகள் யாரால் உருவாக்கப்பட்டது? மெட்ரிக் முறை அலகுகள் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா பிரெஞ்சுக்காரர்களால். 16ஆம் நூற்றாண்டின் நீளத்தை அளக்க பயன்படும் அளவுகோலை கண்டுபிடித்த அறிவியல் அறிஞர் William Bedwell. Option B William Bedwell. France நாட்டின் தலைநகர் பாரிஸில் உள்ள எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் உள்ள ஒரு படித்தர மீட்டர் கம்பி எந்த உலோக கலவையினால் ஆனது? Platinum iridium. Option D. வேறு எந்த அளவீட்டில் இருந்து பெற முடியாத அடிப்படை அளவு எது? வேற எந்த அளவீட்டில் இருந்து பெற முடியாத அடிப்படை அளவு நீளம். எதை பயன்படுத்தி பருமன் போன்றவற்றை நம்மால் கணக்கிட இயலும்? நீளத்தை பயன்படுத்தி. இரு நகரத்திற்கு தொலைவு எந்த அளவீட்டால் அளக்கப்படுகிறது? கிலோமீட்டர். ஒருவரின் உயரத்தை எந்த முறையில் அளவிடலாம்? ஜான் அல்லது முழம். கீழ்கண்டனவற்றுள் தான் அடைத்துக் கொள்ளும் கொள்கலனின் முழு கொள்ளளவையும் அடைத்துக் கொள்ளும் திறன் கொண்டது வாயு பொருள். வாயுக்கள் பொதுவாக எந்த அளவையால் அளவிடப்படுகிறது?
Option D. உள்ள பருப்பொருளின் அளவே டேஸ் ஆகும். நிறை. நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசையின் பெயர். புவியீர்ப்பு விசையின் பெயர் எடை. புத்தகத்தின் நிறையானது தாளின் நிறையை விட அதிகமாக இருக்கும். எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான பிளாட்டினம் இரிட்டியம் உலோக கலவையிலான ஒரு படித்தர மீட்டர் கம்பியின் நகல் ஒன்று டேஸில் உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. புது டெல்லி. 1 கிலோகிராம் என்பது பிரான்சில் உள்ள செவ்ரேஸ் என்ற இடத்தில் சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் டேஸில் நிறுவப்பட்ட பிளாட்டினம் இரிட்டியம் உலோக கலவையினாலான ஒரு உலோகத்தண்டின் நிறைக்கு சமம். 1 கிலோகிராம் என்பது ஒரு உலோக கலவையினால் ஆன பிளாட்டினம் இரிட்டியம் உலோக கலவையினால் ஆன ஒரு உலோக தண்டின் நிறைக்கு சமம். எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? 1889. பொறுத்துக எஸ்ஐ அலகு. சரிங்களா? பொறுத்துகையில எஸ்ஐ அலகு என்பது பன்னாட்டு அலகுமுறை. பர்மன் என்பது வழி அலகு. பியூரட் திரவத்தின் பர்மனை அளவிட உதவுவது. பியூரட் என்பது திரவத்தின் பர்மனை அளவிட உதவுவது. சரிங்களா? செவ்ரேஸ் என்பது பிரான்ஸ். 1889 பிளாட்டினம் இரிட்டிரியம் உலோக கலவையிலான தண்டு. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. 5 3 1 2 4. நீளம், நிறை, காலம், திரவத்தின் பருமன் கொடுத்திருக்கோமா பாருங்க. நீளம் என்பது மீட்டர், நிறை என்பது கிலோகிராம், காலம் என்பது வினாடி, திரவத்தின் பருமன் லிட்டர் அல்லது சென்டிமீட்டர். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. மிக பெரிய அளவிலான ஆன எடையை எந்த அலகில் சொல்லலாம்னா டன் அல்லது மெட்ரிக் டன். ஒரு தெரிந்த நிலையான நிறையோடு, நல்லா கவனிங்க, ஒரு தெரிந்த நிலையான நிறையோடு ஒரு தெரியாத பொருளின் நிறையை ஒப்பிடுவதன் மூலம் அந்த பொருளின் நிறையானது கணக்கிடப்படுவது படித்தர நிறை என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ படித்தர நிறை.
ஆய்வகங்களில் பல சோதனைகளை செய்யவும் வேதிப்பொருட்களின் எடையை மிக துல்லியமாக அளவிடவும் பயன்படும் தராசு மின்னணு தராசு. ஆய்வகங்களில் பல சோதனைகளை செய்யவும் வேதிப்பொருட்களின் எடையை மிக துல்லியமாக அளவிடவும் பயன்படக்கூடிய தராசு மின்னணு தராசு. ஸோ இந்த பகுதியில 75 கொஸ்டின் முதல் பாடத்திற்கு நம்ம பார்த்தாச்சு. ஸோ அடுத்து அதற்கான ஆன்சரையும் நான் இங்க சொல்லிட்டேன். ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போக ஒவ்வொரு பாடம் வாரியாக ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸா நம்ம வினாக்களையும் இங்க என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அதே மாதிரி சயின்ஸை தொடர்ந்து சோசியல் சயின்ஸ், தமிழ், இது மூன்றுமே ஒவ்வொரு நாள் மாற்றி கொடுத்து உங்களுக்கான பயிற்சி தேர்வு வரைக்கும் தொடர்ச்சியா கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.